வணக்கம் அன்பு சகோதர சகோதரிகளே, மாணவ செல்வங்களே, பெற்றோர்களே. ஆக்சுவலாக இன்னைக்கு நாடு முழுவதும் ஒரு மிகப்பெரிய விவாதம் போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக அண்ணா யூனிவர்சிட்டி அந்த பெண்மணிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை, அதை பற்றி தான். ஆக்சுவலாக இதை பேஸ் பண்ணி நிறைய போராட்டங்கள் நடக்குது. அதே போல் நிறைய கருத்துக்கள் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகின்றன. ஆக்சுவலாக இதுக்கெல்லாம் காரணம் யார்? முதல் குற்றவாளி யார்? நாம் இந்த விளைவுகளிலிருந்து, இந்த பாதிப்புலேருந்து எப்படி வந்து பெண்கள் பாதுகாத்துக் கொள்வது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக பாலியல் வன்கொடுமை அப்படிங்கிறது இன்னைக்கு ரீசெண்டாக ரொம்ப அதிகமாக வந்துட்டு இருக்கு. அதுலேயும் இந்த மிரட்டல் விடுத்து பாலியல் வன்கொடுமை பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் காரணம், முதல் காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஏதோ ஒரு வகையில் அந்த பெண்மணிகள் செய்கின்ற சிறு தவறு, அந்த தவறு தான் இந்த மிரட்டல் விடுத்து பாலியல் வன்கொடுமை நடக்கிறதுக்கான தூண்டுதலாக இருக்குது. ஆக்சுவலாக அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த விஷயமும் அந்த அந்த மாதிரியான ஒரு சிறு தவறினால் மிரட்டல் விட்டு தான் அந்த பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. ஆக்சுவலாக இதெல்லாம் தவிர்த்துக்கணும் அப்படின்னா முதல்ல எல்லோருமே தனி மனித ஒழுக்கத்தை வந்து நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பாதிப்புகள் வந்து நம்ம ஈஸியாக எல்லாருமே தவிர்த்திடலாம், தவிர்த்து வந்துடலாம். இப்போ தனி மனித ஒழுக்கம் அப்படிங்கிறது இப்போது நாளடைவில் வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா நம்மளோட தமிழரோட கலாச்சாரம், பாரம்பரியம், இதை நம்ம கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாவே இந்த மாதிரியான பாதிப்புகள்லேருந்து நம்ம ஈஸியாக வெளியில் வந்துடலாம். ஆக்சுவலாக இன்றைக்கி பேரண்டிங் அப்படிங்கிறதும் புவராக தான் இருக்குது. பேரண்ட்ஸ் தன்னோட பிள்ளைகளோட நேரத்தை அதிகமாக வந்து செலவிடுறதில்லை, அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறது இல்லை. ஸோ இந்த ரீசன்னால தான் ஒரு சில மாணவிகள் இந்த மாதிரி ஆண் நண்பர்களோட பேசுறது, ஆக்சுவலாக அவங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல ஆறுதல் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஸோ அந்த ஆறுதல் எங்கே கிடைக்குதோ அந்த தேடி போகிறாங்க. ஸோ அதில் சின்ன சின்ன தவறுகள் நடக்குது. அந்த தவறை இந்த மாதிரியான நபர்கள் வந்து தவறாக பயன்படுத்திக்கிறாங்க. இதுதான் இங்கே நடந்திருக்கு. ஆக்சுவலாக அந்த பெண்மணிக்கு அடுத்த நாள் தனக்கு நேர்ந்த கொடுமையை பற்றி காவல்துறையிடம் புகார் கொடுக்குற அளவுக்கு தைரியம் இருக்குது. அந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறமே தைரியம் இருக்குது அப்படின்னா முதல்ல அந்த நைட்டு அந்த நபர் மிரட்டும் போது அந்த பெண்மணி கூச்சலிட்டு இருக்கலாம். அதே மாதிரி அந்த ஆண் நண்பரும் பக்கத்தில் இருக்கிற சக நண்பர்களை வந்து துணைக்கு வந்து கூப்பிட்டு வந்திருக்கலாம். பட் இது எதுவுமே பண்ணலை. காரணம் என்ன? என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஏதோ ஒரு சிறிய தவறு பண்ணியிருக்காங்க. அந்த தவறின் காரணத்தினால அவங்களால என்ன பண்ண முடியல அப்படின்னா யாரையும் ஹெல்ப்புக்கு கூப்பிட முடியல. ஆக்சுவலாக இந்த இடத்துல அந்த நபர் மிரட்டின விதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாமே நியூஸ் பேப்பர்ஸில், சமூக ஊடகங்களில் எல்லாத்துலேயுமே பார்த்துருப்பீங்க. மிரட்டின விதம் என்ன அப்படின்னா, அந்த வீடியோவை நான் உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட காட்டிடுவேன், உங்கள் டீன் கிட்ட வந்து காட்டிடுவேன் அப்படின்னு சொல்லி தான் மிரட்டியிருக்காரு. ஆக்சுவலாக அந்த மிரட்டும் போது அந்த விஷயத்தை தன்னுடைய பெற்றோரிடமோ அல்லது டீனிடமோ ஈஸியாக அவங்களால சொல்ல முடிஞ்சுது அப்படின்னா, தெரியப்படுத்த முடிஞ்சுது அப்படின்னா இந்த விஷயமே நடந்திருக்கு. ஆக்சுவலாக அவங்க ஏதோ சிறிய தவறு பண்ணியிருக்காங்க. அந்த விஷயத்தை அவங்க பேரண்ட்ஸுக்கிட்ட வந்து தெரியப்படுத்தணும் அப்படிங்கும்போது அதை பெரிய பேரண்ட்ஸுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு நினச்சிருக்காங்க, டீனுக்கு வந்து தெரியக்கூடாது அப்படின்னு நினச்சிருக்காங்க. ஸோ இதுதான் அந்த தவறு நடக்கிறதுக்கு காரணமாக இருந்திருக்கு. ஆக்சுவலாக நான் எப்பவுமே என்னோட மாணவர்களுக்கு ஒரு அறிவுரையை வந்து சொல்லுவேன். நிறைய மீட்டிங்கில் இதை பற்றி நான் பேசியிருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேரண்ட்ஸ் கிட்ட எந்த ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறதுக்கு தயக்கப்படுறோமோ அந்த விஷயம் கண்டிப்பாக அது தவறான விஷயமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். அதுபோல தான் அந்த விஷயத்தை வந்து தன்னோட ஆசிரியரிடமோ பேரண்ட்ஸிடமோ சொல்ல முடியாமல் தவிச்ச காரணத்தினால்தான் இந்த விஷயம் நடந்திருக்கு. ஸோ எந்த ஒரு விஷயம் தன்னுடைய ஆசிரியரிடமோ அல்லது பேரண்ட்ஸிடமோ ஈஸியாக நம்மளால் கன்வே பண்ண முடியுதோ அந்த விஷயம் தவறான விஷயமாக இருக்காது. நீங்கள் கன்வே பண்ணுறதுக்கு தயங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயம் தவறான விஷயமாக தான் இருக்கும். ஸோ இதனால் நடந்த கொடுமை தான் இந்த பாலியல் வன்கொடுமை. அப்போது பெண்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நமது கலாச்சாரத்தை மறக்காமல் பேரண்ட்ஸோட அறிவுரையை கேட்டு, ஆசிரியரின் அறிவுரையை கேட்டு கரெக்டாக நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் வந்து கண்டிப்பாக நம்ம மாட்டிக்காமல் நம்ம பாட்டுக்கு நம்ம போயிட்டே இருக்கலாம், நம்ம வேலையை பார்த்துட்டு இருக்கலாம், நம்ம படிக்கலாம், நல்ல ஃப்யூச்சர் வந்து நமக்கு இருக்குது. ஸோ அதை நோக்கி நம்ம பயணப்பட்டு கொண்டு போயிருக்கலாம். பட் இது எல்லாத்துக்கும் காரணம் தனி மனித ஒழுக்கம் இல்லாத இருந்ததுனால தான் இந்த காரணம். இதில் யார் குற்றவாளி அப்படின்னா இந்த சமூகம் தான் குற்றவாளி. நான் ஏன் இந்த சமூகத்தை வந்து குற்றவாளி அப்படின்னு சொல்லி சொல்கிறேன் அப்படின்னா, நாம் எல்லாமே ஒரு பிரச்சனை நடந்த பின்னாடி அந்த பிரச்சனையை பற்றி கொஞ்ச நாள் பேசுகிறோம். அதுக்கப்புறம் அடுத்த பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா இந்த பிரச்சனையை விட்டுட்டு அடுத்த பிரச்சனைக்கு போயிடும். இந்த மாதிரியான பாலியல் வன்கொடுமைக்கு ஒரு நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது கிடையாது. காரணம் என்னன்னா கடுமையான தண்டனை கிடையாது. ஸோ இதெல்லாம் தான் காரணமாக இருக்குது. ஸோ இந்த கடுமையான தண்டனைங்கிறத வந்து நம்ம அடுத்த இதில் வச்சுட்டு இந்த பாலியல் வன்கொடுமையே நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம யோசித்தோம் அப்படின்னா, ஒவ்வொரு பெற்றோரும் தன்னோட பெண் பிள்ளைகளிடம் எப்படி வந்து நம்ம இப்படியெல்லாம் இருக்கணும், இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லி வளர்க்குறோம். அதே மாதிரி அவங்க ஆண் பிள்ளைகளிடமே இந்த மாதிரி சொல்லி வளர்க்கணும். ரெண்டு பேருக்குமே, பெண் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகள் ரெண்டு பேருக்குமே தனி மனித ஒழுக்கத்தை வந்து நம்ம கண்டிப்பாக கற்றுக் கொடுக்கணும். இந்த தனி மனித ஒழுக்கம் வந்து இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரவே வராது அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல வந்து தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு பேரண்ட்டுமே தன் பிள்ளைகளுக்கு, ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, சொல்லிக் கொடுக்க வேண்டிய குறள் என்ன அப்படின்னா, ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படிங்கிற குறளை சொல்லி வளங்க. தனி மனித ஒழுக்கத்தை வந்து வளர்த்தி விடுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராது. நீங்களும் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.